இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
பீலா என்கிறவங்க வேலூர்லேருந்து எழுதியிருக்காங்க. பத்து வருஷமா அவங்களுக்கு இடம் விற்கலையாம். அவங்கள எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அட்வான்ஸ் கொடுப்பாங்க, திருப்பி வாங்கிட்டு போயிடுவாங்களாம். அப்படி இருந்துச்சாம். அவங்க நம்பிக்கை டிவியை வார வாரம் நான் வெள்ளிக்கிழமை தோறும் காலை எட்டு மணிக்கு பார்ப்பேன். அம்மாட்ட கூட மாட ஜெபம் பண்ணேன். கத்தர் அந்த பத்து வருஷம் விற்க முடியாத இடந்த இடத்த விற்க பண்ணாரு. நான் ஆண்டவருக்கு ஒரு நன்றி காணிக்கை அனுப்பி இந்த நம்பிக்கை டிவியில் சாட்சி சொல்லும்படி செய்தாரு. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக அப்படின்னு எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினால தேவ சமூகத்திலிருந்து வாழ்த்துக்களை நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா, thank you Jesus. நீங்கள் எல்லாரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்பிக்கை டிவியில் காலை எட்டே மணி டு எட்டரை வரையும் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சி ஒளிபரப்பட்டு வருகிறது. அநேகர் சொல்லுவாங்க, இப்போதான் நான் முத முறையாக பார்த்தேம்மா, எங்களோடய ஆண்டவர் பேசினாரு, அப்படி தீர்க்க தரிசனமாக பேசினான்னு சொல்லுவாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, அதாவது பைபிள் வார்த்தையே எல்லாமே தீர்க்க தரிசனம் தான். இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தை வாசிக்கிறவனோ கேட்கிறவனோ கைக்குள்ளோரும் பாக்கியவான்கள் என்று வெளிப்படுத்த விஷயம் ஒண்ணு மூணுல எழுதப்பட்டிருக்கு. ஆகவே தீர்க்க தரிசன வார்த்தையை கொண்டு ஆண்டவர் பேசுறார். பைபிளே தீர்க்க தரிசனம் தான். அதை நம்ம அறிய வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கிறது. தொடர்ந்து இந்த புரோகிராம் வெளிவருவதற்கு நீங்க தயவு செஞ்சு ஜெபம் பண்ணுங்கள். உங்களால் முடிந்த காணிக்கையை நீங்க அனுப்பும்படி, ஒரு மாதம் அனுப்பும்படி தாழ்மையாக கேட்டுக்கிறோம். ஏன்னா நீங்க ஜெபத்தினாலும் உங்களுடைய காணிக்கையினாலும் உதாரத்துவமான காணிக்கையினால்தான் இந்த புரோகிராம் வெளிவருகிறது என்பதை தேவ சமூகத்திலிருந்து சொல்லுகிறேன். கர்த்தர் நிச்சயமாக அதுக்கேற்ற பலனை உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. இது யார் யாருக்கு மிகுந்த புரோஜனமாக இருக்கோ அவங்கெல்லாம் இந்த ஊழியத்துக்கு உதவி செய்யும்படி மிக தாழ்மையோடு அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு ஒரே வாஞ்சை, எக்காரணத்தை கொண்டு சுவிசேஷம் நிறுத்தப்படக்கூடாது. ஏனெனில் நம்பிக்கை டிவி நாற்பத்தி ஏழு நாட்டுக்கு செல்லுதுன்றாங்க. ஆகவே நாற்பத்தேழு நாட்டு தமிழர் மக்களுக்கு இது புரோஜனமாக தானே இருக்கும். பார்க்குறவங்களுக்கு நிச்சயம் புரோஜனமாக தான் இருக்கும். நான் உனக்கு புரோஜனமானவைகளை போதிப்பேன்னு சொல்கிறாரு. தே அது ஆகவே நீங்கள் தொடர்ந்து இந்த ஊழிய வர ஜெபம் பண்ணுங்கள். இன்னொரு நாள் வரமாட்டீங்களாமா நம்பிக்கை டிவிலே நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணி கர்த்தர் உங்களுக்கு ஒரு புரோகிராம் தேவையில்லை நீங்கள் அனுப்புனீங்கன்னா இன்னொரு புரோகிராம் நாங்கள் போட ரெடியாக இருக்கிறோம். இதுவரை கர்த்தர் கடன் இல்லாமல் நடத்துகிறார். ஏன்னா நீயோ கடன் வாங்க மாட்டாய்ன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தைக்கு நான் எப்போதுமே கீழ்ப்படுகிற ஆள். ஆகவே கர்த்தர் எந்த அளவுக்கு இந்த ஊழியத்தில் உதவி தர்றாரோ அதை கொண்டு தான் இந்த இந்த புரோகிராம் ஒளிபரப்படுகிறது என்பதை தேவ சமூகத்தில் உங்களுக்கு கூறுகிறேன். ஆகவே நீங்கள் தயவு செஞ்சு இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்க மறவாதிருங்கள். ஆவியார் உங்களை ஏவுவாரானால் நீங்கள் எவ்வளோ காணிக்கை வேணாலும் அனுப்பலாம். காணிக்கை சேர சேர இன்னொரு புரோகிராம் போட போகிறோம், அவ்வளோதான். தேவனா எல்லாம் கூட பத்திரிக்கை வேணும்னா எங்களுக்கு ஃபோனில் சொல்லுங்கள், இலவசமாக அனுப்பி வைப்போம். அது பதினஞ்சு வருஷமாக விசுவாசத்தில் நடக்கிறது. இந்த சுவிசேஷ ஊழியம் ஜாய் டிவிலையும் ஜாய் டிவி ஊழியம், யூடியூப் ஊழியம், ஷார்ட்ஸ் ஊழியம் எல்லாமே, நம்பிக்கை டிவி ஊழியம் எல்லாமே விசுவாசத்தில் தான் நடத்துகிறோம். எனக்கு எந்த ஆதாரமும் இல்லை, இயேசு தான் ஆதாரம். அல்ல லோயா, அல்ல லோயா. Thank you Jesus. அவர் கொடுத்த ஊழியத்தை அவரே நடத்தி கொண்டு வருகிறார். அல்ல லோயா. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. தலை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ராகா தீகா லாபா ராவா. ஆண்டவரே, இந்த செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுத வாக்கியம் போட்டு இந்த செய்தி எங்கள் உள்ளங்களை உயிர்ப்பிக்கட்டும் ஆண்டவரே, எங்கள் இல்லங்களை உயிர்ப்பிக்கட்டும் ஆண்டவரே. உங்கள் இறக்கம் எங்கள் மேலே கடந்து வரட்டும். இதை பார்க்குற ஒவ்வொருவரையும் தேவ கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. எந்தெந்த காரியம் அவங்களுக்கு இன்னும் ஜெபத்துக்கு பதில் வராமல் இருக்குதோ, இதை பார்க்கும்போதே ஒரு பதில் வரட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். செய்தியுடைய தலைப்பு எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று. நீங்கள் எதிர்பார்த்துக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நிலைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். இதான் செய்தியுடைய தலைப்பு. முடிவு, நீங்க எதிர்பார்த்துக்கிற முடிவு என்ன பாருங்க. ஆண்டவர்கிட்ட நிறைய காரியம் எதிர்பார்க்கிறோம் இல்லையா? ஆண்டவரே, ஆரம்ப அற்பமா இருக்குதே, முடிவாது சம்பூர்ணமா இருக்கணுமே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்குறோமா இல்லையா? பிள்ளையுடைய ஆரம்ப அற்பமா இருக்குதே, கட்டி கொடுத்தோம், ஆரம்ப அற்பமா இருந்துச்சு, இன்னும் அப்படியே இருக்காங்களே, ஐயோ முடிவாது சம்பூர்ணமா இருக்குமா, இன்னைக்கு நல்லா வந்துட மாட்டாங்களா பிள்ளைகள், நாளைக்கு நல்லா வந்துட மாட்டாங்களா? இதெல்லாம் ஒரு தாய் தகப்பனுடைய எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும் இல்லையா? இந்த தடையாவது என் பையன் பாஸ் ஆயிடுவானா, வேலைக்கு போயிடுவானா, ஒரு சௌரி இப்படி சொன்னாங்க. அவங்க எதிர்பார்ப்பே இல்லாமல் இருந்தாங்க. ஆண்டவர்கிட்ட அவங்க ஆர்சி பேக்ரவுண்டுன்னு நினைக்கிறேன். அவங்க சொல்ல, என் பையன்மா அஞ்சு வருஷமா இன்ஜினியர் படிப்பில் ஃபெயிலு, அஞ்சு வருஷமா அந்த எழுதின சப்ஜெக்டே திருப்பி திருப்பி எழுதுறான். அப்போ என்னுடைய எதிர்பார்ப்பெல்லாம் என் மையன் ஒரு வேலைக்கு போகணும், அதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அவங்க என்னுடைய ஃபோன் நம்பர் கிடச்சி ஜெபம் பண்ணாங்க. அப்போ ஆண்டவர் சொல்றார், நீ எதிர்பார்த்துக்கிற முடிவை நான் உனக்கு தருவேன், அது தீமைக்கானதுல சமாதானத்துக்காகவே. இந்த டிவி ஊழியத்துக்கு ஒரு பொருத்தனை வேணா பண்ணி ஜெபம் பண்ணுங்க சிஸ்டர். இந்த பொருத்தனை காணிக்க, உதாரத்துவமாக கொடுக்குற காணிக்க, நல்லா தாழ்த்தி ஜெபிக்கிற ஜெபத்தினால தான் இந்த இந்த ஊழியம் நடக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே அவங்க ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணாங்களாம். கர்த்தர் பாருங்க, அவன் பாஸ்ன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்துருச்சு, சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கிட்டாங்க. வாங்கி இப்போ வேலையும் கிடைச்சுன்னு சொல்ல சொன்னாங்க. அவங்களுடைய எதிர்பார்த்துக்கிற முடிவை யார் தான் வாய்க்க பண்ணா? இயேசு தான் வாய்க்க பண்ணார், ஆவியானவர் தான் வாய்க்க பண்ணார். நம்முடைய எதிர்பார்ப்பு என்னென்னவோ இருக்கலாம், ஆனா நம்ம எதிர்பார்ப்பு ஆண்டவரே நோக்கி இருக்கணும். நம்முடைய கண்கள் அவரையே நோக்கி பார்க்கணும். அப்பொழுது நம்ம பிரகாசம் அடைவோம் கண்டிப்பா. உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? வேலையில உயரணும்னு ஒரு எதிர்பார்ப்பா? ஐயோ குறைஞ்ச சம்பளத்துல இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஒரு வீடு கட்டணும்னு ஒரு எதிர்பார்ப்பா, பிள்ளைகளுக்கு குழந்தை வேணும்னு எதிர்பார்ப்பா, ஊழியத்துல வர்த்திக்க பண்ண ஊழியத்துக்காக ஒரு சர்ச்சு கட்டணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பா, அந்த முடிவு சம்பூரணமா இருக்கும்னு சொல்லுறாரு. நம்ம கண்கள் ஆண்டவரே நோக்கி இருக்கட்டும். ஊழிய வளரணுமா, அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கணுமா. ஐயா எனக்கு வரங்கள் இல்லையே, வல்லமை இல்லையே, ஆண்டவர் எனக்கு தரணுமே, நான் எதிர்பார்க்கிறேன் அவற்றிருந்தா ஆவிய ஆவினால் நிரப்பப்படணும், கோவ கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதிகம் கோவம் வந்துருது, நான் கனி கொடுக்கணுமே. உங்க எதிர்பார்ப்பு கனி கொடுக்கின்ற எதிர்பார்ப்பா. உங்களுக்கு வர வேண்டிய பணம் இன்னும் வரலையே, இந்த அந்தான்னு இழுக்கிறாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உங்க எதிர்பார்ப்பு அந்த பணமெல்லாம் வந்துடணும். ஆகவே அதை கர்த்தர் செய்வாரு. கர்த்தருக்கு ஒரு பொருத்தனை பண்ணுங்க, நன்றி அறிவுள்ளவர்களா இருங்க. வராத பணம் வந்தா ஆண்டவருக்கு நல்லா செய்யுங்களே. அல்லேலூயா. ஆண்டவர் அதை உங்ககிட்ட எதிர்பார்க்கிறார். அன்றி நன்றி அறிவுள்ளவர்களாக இருங்கள் பைபிள் எழுதப்பட்டிருக்கு. இங்க இந்த எரேமியாவுல சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் எதிர்பார்த்துக்கிற முடிவை நான் உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு உங்கள் பேரில் நிலைத்திருக்கிற நினைவு அறிந்திருக்கிறேன். அது தீமைக்கானதல்ல, அது சமாதானத்துக்கானது. பார்த்தீங்களா, நம்ம தேவன் சமாதானமாக தான் முடிப்பார். ஆண்டவர்கிட்ட வருஷக்கணக்காக ஜெபம் பண்றீங்களா, உங்களுக்கு சமாதானத்தை தருவார். எந்த காரியத்துக்கு ஜெபிக்கிறீங்களோ அதை கொடுத்து உங்களை இருதயத்தை சமாதானப்படுவார். காற்றையும் கடலை அதட்டினவர் உங்க பிரச்சனையில அதட்டுவார். அலே லோயா ராகாலி. உங்க பலவீனத்தை அகற்றுவார். உங்க பலவீனத்தில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். முடி வந்து பலம்தான். ஐயோ எனக்கு ஆயுசு நாட்கள் குறையான்னு சொல்லிட்டாங்களே டாக்டர், இந்த வியாதி வந்ததுனால யாரும் பிழைக்கலன்னு சொல்லிட்டாங்களே. இல்லை, உங்க முடிவு சமாதானம். உங்களுக்கு நீண்ட ஆயுள கர்த்தர் என்ன செய்வாரு, தர வல்லவர வல்லவரா இருக்கிறார். கவலை விட்டு விடுங்கள். இங்க நம்ம பார்க்கிறோம், அதே இதுல தான் பார்க்கிறோம். இருபத்தொன்பது பத்துல, பாபிலோனிலே எழுபது வருஷம் நிறைவேறின பின்பு நான் உங்களை சந்தித்து உங்களை இவ்விடத்துக்கு திரும்பி வர பண்ணும்படிக்கு உங்கள் மேல் என் வார்த்தையை நான் நிறைவேற பண்ணுவேன். பாருங்க, எழுபது வருஷம் காத்திருக்காங்க அவங்க. ஒருவேளை நீங்க வருஷக்கணக்கா காத்திருக்கலாம். ஐயோ முப்பது வருஷமா நான் காத்திருக்கேங்க, நான் ஐம்பது வருஷமா காத்திருக்கேன், என்ன சொத்து பிரச்சனை முடியல. ஒருத்தர் சொன்னாரு, நாற்பத்தஞ்சு வருஷமா கோர்ட்ல பிரச்சனை முடிவு எப்ப எதுல முடியுமோ தெரியலையே, இன்னும் எனக்கு அந்த பணம் வர மாட்டேங்குதே, அந்த உங்க ஊழியத்துக்கு ஏதாவது செய்வேனே அப்படின்னு ஒரு ஐயா கோயம்புத்தூர்ந்து புலம்புனார். உங்க முடிவு சம்பூர்ணமா இருக்கும். உங்க முடிவு நிச்சயம் ஒரு வெற்றியாய் அமையும், தருவாரு. நம்ம நம்ம ஜட்ஜ் பெரியவர், நம்ம நீதிபதி பெரியவர். அல்ல அந்த ஜட்ஜி இந்த அந்தான்னு இழுக்கலாம், அந்த வக்கீல்கள் இழுக்கலாம். ஆண்டவர் அப்படியல்ல, முடிவை சமாதானமா முடிய பண்ணுகிறவர். ஐயோ எனக்கு சமாதானம் முடியுமா, நான் கோர்ட்டுக்கே செலவழிச்சு செலவழிச்சு பென்ஷனெல்லாம் போச்சுமா அப்படின்னு அவர் சொன்னார். நான் சொன்னேன், உங்க பணம் விருதாவா போகாது. கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், ஜெயம் தருவார், யுத்தத்தில் ஜெயம் தருவார். இந்த யுத்தம் கர்த்தருடையது, நீங்க சும்மா இருப்பீர்கள். கர்த்தர் நிச்சயம் அந்த காரியத்துல உங்களுக்கு ஜெயத்தை தந்து சாட்சியா நிறுத்துவார். உங்க முடிவு சம்பூர்ணமா இருக்கும், உங்க முடிவு சமாதானமா இருக்கும். சமாதானமே இல்லைம்மா, தூக்கமே இல்லைம்மா, தூக்க மாத்திரை போட்டு தூங்குறே அவர் சொன்னாரு. கர்த்தர் சொன்னாரு, மறு மாதமே அது வெற்றியாயிடுச்சு. இவங்க பக்கம் சக்சஸ் ஆச்சு.
முடிவு சமாதானமா இருந்தது. அவர் சொன்ன மாதிரி ஒரு சின்ன காணிக்கை அனுப்புனார். கர்த்தர் அவர் ஆசீர்வதிப்பாராக. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அருமையான சகோதரி சகோதரி, உங்க வாழ்க்கையில எது முடிவு வேணும், எந்த மாதிரி முடிவு வேணும், உங்க எதிர்பார்ப்பு என்ன? ஆண்டவர் சொல்றாரு சமாதானங்கிறாரு. பயப்படாத, சமாதானம், நீ சாவது இல்லை. டாக்டர் செத்து போயிடான்னு சொல்லலாம். ஆண்டவர் சொல்றாரு பயப்படாத, உனக்கு சமாதானம், நீ சாவது இல்லை. நீ சாகாம பிழைத்திருந்து கர்த்தருடைய கிரியைகளை விவரிப்பாய். நூத்தி பதினெட்டு சங்கீதம் பதிலில் அப்படி சொல்லுகிறது. ஆகவே நீங்க கவலைப்படாதீங்க, வியாதியை குறித்து கவலைப்படாதீங்க. வியாதியின் முடிவு பலமா முடியும், ஆரோக்கியமா முடியும். இதே போல வேலை, ஐயோ சின்ன வேலை, நானும் பெரிய வேலையை ட்ரை பண்றேன், படிச்சதுக்கு தகுந்த வேலையிலேயே. ஆண்டவர் சொல்றாரு உங்களை கர்த்தர் யோசேப்பு அரண்மனையில ஒரு வேலையெல்லாம் இருந்தான், ஆண்டவர் அந்த நாட்டுக்கே அதிபதியா மாற்றினது போல உங்களை அதே இதுல ஸ்தானத்துல உயர்த்தி வர பண்ணுவார். ஐயோ சின்ன தொழில் வச்சிருக்கனேன்னு கவலைப்படாதீங்க, பெரிய தொழிலா கர்த்தர் மாற்றுவார். ஐயோ என்னால ஜெபிக்க முடியலையே, முந்தி ஆரம்பத்துல நல்லா ஜெபிச்சேனே, இப்ப ரெண்டு வருஷமா என்னால ஜெபிக்க முடியலையே, துதிக்க முடியலையே, ஊழியத்துக்கு உதவி செய்ய முடியலையே கலங்குறீங்களா? உங்க முடிவு சம்பூர்ணமா இருக்கும். உங்களுக்கு சமாதானம், நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு சமாதானங்கிறார் ஆண்டவர். பாருங்க, உங்க முடிவு சம்பூர்ணமா இருக்க போது, உங்க முடிவு நல்ல முடிவா இருக்க போது, நல் வார்த்தை ஆண்டவர் நிறைவேற்றக்கூடியவரா இருக்கிறார். அலை லோயா. கவலைப்படுறதுனால சரீர அளவை கூட்டவோ குறைக்கவோ உங்களால முடியவே முடியாது. ஆகவே எரேமியாவுக்கு கர்த்தர் எதிர்பார்த்த முடிவை கொடுத்தவர் உங்களுக்கு என்ன செய்யறாரு? கண்டிப்பாக கொடுக்கிறார். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. அது மாத்திரமல்ல, நீங்க கட்ட தொடங்கிறீங்க, அது முடிக்கலையா? பாருங்க, ஒன்று ராஜாக்கள் ஆறாம் அதிகாரத்துல இப்படி எழுதப்பட்டிருக்குது, ஆலயத்தை கட்டி முடித்து சாலமோன் பிரதிஷ்டை பண்ணினான் இருக்கு. நீங்க வீடை கட்டலாம், ஆலயத்தை கட்டலாம், அறகுறையா நிக்கலாம், பண தேவை இல்லாம என்ஜினியர் வராம ஆண்டவர் அதை கட்டி முடித்து உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானம், அரண்மனை அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லுகிறார். ஆ, நீங்க ஆலயத்தை கட்டுவீங்க, வீடை கட்டுவீங்க, அறகுறையா நிக்கிறதெல்லாம் முடியும் முடியும். அலே லோயா ராகா தீகாலா பரவா. Thank you Jesus. சத்துருக்கள் கூட்டம் பெருகிருச்சா, சுற்றிலும் இளைப்பாறுதலை கொடுத்து ஆண்டவர் என்ன செய்தாரு? உங்களை சமாதானத்தை கட்டளையிடுகிறார். ஒன்று சாமுவேல் புத்தகம் ஏழு எழுபத்தி ஒண்ணுல இருக்கு. சத்துருக்களை கர்த்தர் சுற்றிலும் சத்துருக்கள் இல்லாதபடி இளைப்பாறுதல் பண்ணி ஒரு வீட்டை கட்டுகிறார். உங்களுக்கு சொந்த வீடு இல்லையா? வாடகை வீட்டிலேயே இருந்து தவிச்சு போயிட்டீங்களா? ஒத்தி அடமானத்துல இருக்கீங்களா? அலை லோயார் ராகாதி. ஒரு சகோதரி இப்படி சொன்னாங்க, சொந்த வீடு இருந்து நான் வாடகை வீட்டுக்கு போயிட்டேன், ஏன்னா கடன் அப்படி. கர்த்தர் அதை மாற்றுகிறார். இப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஒரு சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். வீடை கட்டுவீங்க, நிச்சயம் கட்டுவீங்க. உங்க ஊழியத்தின் எல்லை விரிவாகும். உங்க பிள்ளைகள் நிச்சயம் வெளிநாட்டுக்கு போவாங்க. முடிவு சம்பூர்ணமா இருக்கும். அவனைத்தான் நம்பி இருக்கோம்னு சொல்றீங்களா? அவன் வெளிநாட்டுக்கு போனா தான் அந்த கடன்லாம் அடைக்க முடியும், நாங்க ஆசீர்வாதம் இருக்க முடியும்னு சொல்றீங்களா? கர்த்தர் அப்படியே செய்வார். என் பிள்ளைக்கு ஒரு குழந்தை ஆண்டவர் கொடுத்தா ஆண்டவருக்கே கொடுப்பேன்னு பொருத்தனை பண்ணிருக்கீங்களா? உங்க முடிவு சமாதானமா இருக்கும். ஒரு குழந்தையில ரெண்டு குழந்தைய கர்த்தர் தருவார், உங்களை ஆசீர்வதிப்பார். தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவரே இறங்குவீராக. ஓ ராகா தீகலா ரபா ஷபலா ரபா. நீ எதிர்பார்த்துக்கிற முடிவை நான் உனக்கு கொடுக்கும்படிக்கு, அது தீமைக்கானதல்ல, சமாதானத்துக்கானதே. தீமையை நன்மையினால் வெல்லு. அலே லோயா ராகா லீகா லாபா ரபா லீகா.
பற்பல துன்பங்கள் ஊடாய் கண்ணீரோடு வந்து கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரியர், உன் கண்ணீருக்கு முடிவு, உன் சஞ்சலமும் தவிப்புக்கு ஒரு முடிவு உண்டாகிறது. அலே லோயா, அலே லோயா. கர்த்தர் உன் விண்ணப்பத்து சத்தத்தை கேட்டு விட்டார். அலே லோயா. ரீகா தாகா ராபா ஷேகா தீகா பாபா லாபா ரபா. ஓ தை, எனக்கு வேலைக்கு போக முடியல, ஆக்சிடென்ட்ல நான் அப்படியே படுத்தபடிக்கு ஆகிட்டேன், எலும்பெல்லாம் சேதமாக இருக்குது. அலையிலோ கத்தர் சொல்கிறார், உன் எலும்புல இப்போது நினமுள்ளதாக்குகிறார். அலையிலோ கத்தர் தொடுகிறார், தொடுகிறார். அலையிலோயா ராகா தீகா. உங்களுக்கு நியாயமாய் வர வேண்டுகிற அந்த பணத்தை வீடு அவங்க சுதந்திரித்தாங்க. கத்தர் அதை அதை வாங்கி கொடுக்கிறார். உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன், உனக்காக நான் வழக்காடுவேன், சீக்கிரத்தில் உனக்கு நீதி செய்வேன் என்று சொல்கிறதுக்காக நன்றி, நன்றி. ராகா தீகா பாபா லாபா ரபா சே. ஓ ரபா தீகா பாபா லா. வீட்டில் ஒரே சண்டை யுத்தம். கத்தர் காற்றையும் கடலை அதட்டிடுவார். வீட்டில் இருக்கிற ஓ சண்டைகளை யுத்தங்களை இப்போது ஓய பண்ணுகிறார். முடிவு வந்துருச்சு, முடிவு வந்துருச்சு. உன் பிள்ளைகள் சமாதானம் உனக்கு பெரிதா இருக்கு என்று சொல்கிறார். நன்றி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.